குமார் வீட்டில் மாரி, வடிவு, அவங்க மாமியார் மூணு பேருமே உட்காந்து ரொம்ப வருத்தப்படுவாங்க. கோமதி வீட்டில் இப்படி போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மாரி என்ன சொல்வாங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் என் வீட்டுக்காரர் தான். சண்டை நடக்கும்போது என் புருஷன் தான் சும்மா இருக்காம மயிலோட அம்மா கிட்ட நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, சும்மா இல்லை வரதட்சணை கொடுமைன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாரு, அவரால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு மாரியும் ரொம்ப வருத்தப்படுவாங்க. வடிவு மாரி கிட்ட மாமா எங்க இருக்காங்கன்னு பாரு மாரி, ஃபோன் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள சக்திவேல், முத்துவேல், குமார் மூணு பேருமே அங்க வந்துருவாங்க. முத்துவேலை பார்த்ததுமே அவங்க அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அழுவாங்க, இப்படி ஆயிடுச்சுன்னு. என்னம்மா என்ன ஆச்சு விவரமா சொல்லுங்க, அப்பதானே எனக்கு புரியும் அப்படின்னு சொன்னதும் முத்துவேலோட அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுகிட்டேவும் கோமதி வீட்டுல இருந்து மூணு பேரையும் போலீஸ் கூட்டிட்டு போயிட்டாங்கப்பா. பாவம் அந்த அரசி சின்ன பொண்ணு, அரசி, ராஜி, கோமதி மூணு பேரையுமே போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. போலீஸ் வாசப்படியே மிதிக்காதவங்க இப்போ பொம்பளைங்களெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுவாங்க. முத்துவேல் என்ன சொல்வாருன்னா, ஆம்பளைங்களை கூட்டிட்டு போய் விசாரிக்க வேண்டியதானே, எதுக்கு வீட்டு பொம்பளைங்களையெல்லாம் பிடிச்சிட்டு போறாங்க? நம்ம வீட்டு பொம்பளைங்களை கூட்டிட்டு போறத பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு கல் நெஞ்சக்காரன் நான் கிடையாதுமா, நான் ஏதாவது பண்றேன், நான் உடனே போலீஸ் ஸ்டேஷன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல், சக்திவேல், குமார் மூணு பேருமே போலீஸ் ஸ்டேஷன் போவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போலீஸு தங்கமயிலோட அம்மாவையும் அப்பாவையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க. என்னம்மா அந்த குடும்பத்து மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, ஆனா அந்த குடும்பத்தை பார்த்தா அப்படியெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ மேடம் சத்தியமா என் பொண்ணை குடும்பப்படுத்தினதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுனமே. யோ அந்த வீடியோவை திருப்பி காட்டியா, அப்படியெல்லாம் கொடுமைப்படுத்திருக்காங்கன்னு அந்த வீடியோவை காட்டு அப்படின்னு சொன்னதும், ஏமா அது என்ன சீரியலா திரும்ப திரும்ப பாக்குறதுக்கு, அதுதான் நான் பார்த்துட்டேனே, இதை வைமா பேசாம சம்மந்தப்பட்ட உங்க பொண்ணு எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்டதும் மயிலோட அம்மா, மேடம் அது வந்து அவங்க வீட்டில் இருக்காங்க மேடம் அப்படின்னு சொன்னதும், ஏன் அவங்க வரல, அவங்கள கூட்டிட்டு வாங்க, உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க, அவங்க கிட்ட தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தங்கமயிலோட அம்மா உடனேவும், பொண்ணெல்லாம் கூட்டிட்டு வரணுமா, என்ன மேடம் சொல்றீங்க, நாங்க நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொன்னதும், அப்ப நீங்க கூட தான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கீங்க, உங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்லையா, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கோமே, அவங்க குடும்பம் நல்ல குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னதும், ஐயோ மேடம் நான் அப்படி சொல்ல வரல, வயசு பொண்ணு எதுக்கு இங்கெல்லாம் வந்துகிட்டு அப்படின்னு. ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போறவங்க எல்லாம் மனுஷங்க கிடையாதா, சம்பந்தப்பட்டவங்ககிட்ட தான் ஸ்டேட்மெண்ட் வாங்கணும், அதனால கண்டிப்பா அவங்கள வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல மேடம் அது வந்து என் பொண்ணு ரொம்ப முடியாம இருக்கா, அவளுக்கு இதையே நினைச்சு நினைச்சு மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்கா மேடம், அவளால இங்கேயெல்லாம் வர முடியாது மேடம், படுத்த படுக்கையா இருக்கா அப்படின்னு சொன்னதும் போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்ப ரெண்டு பேரும் அங்க வருவாங்க, உங்க பொண்ணுகிட்ட ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்கிக்குவாங்க அப்படின்னு சொன்னதும் மயிலோட அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, மேடம் மேடம் நாங்க அதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போய் எங்க பொண்ணுகிட்ட கொஞ்சம் பேசி நல்லா தேத்தி வச்சிடுறோம் மேடம், அதுக்கப்புறமா நீங்க ஆள் அனுப்புங்க அப்படின்னு சொன்னதும், சரி நீங்க முதல்ல போங்க, நான் பின்னாடியே ஆள் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பாண்டியன், செந்தில், கதிர் எல்லாருமே இவங்க மூணு பேரையாவது எப்படியும் வீட்டுக்கு அனுப்பணும், அரசியவும் ராஜ்யவுமாவது வீட்டுக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு ரொம்பவும் போலீஸ்கிட்ட கேட்டு பார்ப்பாங்க. சரவணனும் கேட்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஏங்க போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்கு தானே கூட்டிகிட்டு வந்திருக்கோம், வேற என்ன பண்ணியிருக்கோம், தினமும் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு போறவங்களாம் மனுஷங்க கிடையாதா, அப்படி ஓரமாக போய் உட்காருப்பான்னு சரவணனை உட்கார வச்சிருவாங்க. செந்தில் தான் டக்குன்னு ஃபோன் எடுத்து மீனாவுக்கு ஃபோன் அடிப்பார். மீனாவுக்கு விஷயமே தெரியாது. என்னங்க ஆஃபீஸ்க்கு போகலையா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்பதான் செந்தில் என்ன விஷயம் நடந்ததுன்னு சொன்னதும் மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அதுக்குள்ள போலீஸ் செந்தில் ஃபோன் பண்றதை பாத்துரும். யாரை கேட்டு ஃபோன் பண்றீங்க, யாருக்கு ஃபோன் பண்றீங்க, ஃபோனெல்லாம் பண்ணக்கூடாது, ஃபோனை வைங்க முதல்ல அப்படின்னு சொல்றது மீனாவுக்கே கேட்கும். உடனே மீனா என்ன சொல்வாங்கன்னா, நீங்க ஃபோனை வச்சிருங்க, நான் உடனே அங்கே வர்றேன் சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. செந்திலும் ஃபோனை வச்சுட்டு போய் நிற்பாரு. அப்போதான் குமார், சக்திவேல், முத்துவேல் மூணு பேருமே அங்கே வருவாங்க. அங்கே வந்து இவங்க மூணு பேரையும் கோமதி, அரசி, ராஜியை பார்த்ததும் முத்துவேலுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ராஜி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுவாங்க. அப்பா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குப்பா, ரொம்ப பயமாக இருக்குப்பான்னு. முத்துவேலுக்கு அவங்கள அரவணைச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு ஆசை தான், உள்ளுக்குள்ள ஆசை இருக்கு. ஆனால் கையை எடுத்து ராஜியை அரவணைக்கிறதுக்கு அவருக்கு மனசு இடம் கொடுக்காது. அந்த ஈகோ அவரை தடுக்கும். ரொம்ப யோசிப்பாரு. அதுக்கப்புறமா ராஜியா அரவணைச்சு நான் இருக்கேன், அப்பா வந்துட்டேன்ல, நான் பாத்துக்கிறேன் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லுவாரு. கோமதியும் அவங்க அண்ணனை பார்த்த உடனேவே அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. பாண்டியன், சரவணன் யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. ஏன்னா சக்திவேல் தானே ஏற்கனவே அவங்கள தூண்டி விட்டாரு, அதனால என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது அப்படிங்கிறதுனால அவங்க நாலு பேரும் அமைதியா இருப்பாங்க. என்னதான் வீட்டுக்கு போய் மயிலுக்கிட்ட அவங்க அம்மா அப்பா தேத்துனாலுமே மயிலு கண்டிப்பா உண்மையை தான் சொல்லுவாங்க. கோமதியோட அண்ணனுங்க என்னதான் முயற்சி பண்ணாலுமே சம்பந்தப்பட்டது மயிலு தானே, அதனால மயிலு என்ன முடிவெடுக்கிறாங்களோ அதை பொறுத்து தாங்க இவங்க வெளியில வர்றது இருக்கு. மேலும் மேலும் பொய் சொன்னதுனாலதான் மயிலோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு மயிலுக்கு நல்லாவே தெரியும். இன்னொரு தடவை பொய் சொல்ல மாட்டாங்கன்னு நம்புவோம். இவ்வளவுதாங்க இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது. ராஜி அவங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குப்பான்னு அழும்போது அவங்க அப்பா நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், அப்பா வந்துட்டேன்ல, பயப்படாதன்னு ஆறுதல் சொல்லும் போதும் அப்பா மகளோட பாசத்தை பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு சொட்டு கண்ணீர் வந்துடும். அவ்வளோ நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க ரெண்டு பேருமே.